தருமபுரி ரோட்டரி எலைட் சங்கம், அஹ், தருமபுரி தீபா சில்க்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய மூன்றாம் ஆண்டு அஹ், எலைட் மராத்தான் சேத்து ட்ரக்ஸ் இந்த அஹ், மராத்தான் போட்டி தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் அஹ், தொடங்கியது. அஹ், சரியாக ஆறு மணிக்கு தொடங்கிய இந்த மராத்தான் போட்டியில் டிஎன்சி மணிவண்ணன் அவர்கள் இந்த மராத்தான் போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து அஹ், ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் அஹ், கலந்து கொண்டனர். தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அஹ், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் அஹ், இந்த மராத்தான் போட்டியில் கலந்து கொண்டனர். அஹ், தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் தொடங்கிய இந்த மராத்தான் போட்டி இருந்து திரும்பி மீண்டும் மாவட்ட விளையாட்டு அரங்கில் முடிவு செய்தது. அஹ், ஏராளமான ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மேற்பட்டோர் இந்த மராத்தான் போட்டியில் கலந்து கொண்டனர். ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் இந்த மராத்தான் போட்டி நடைபெற்றது. அஹ் இவங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு டி ஷர்ட் உள்ளிட்ட உபகரணங்கள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் மூலமாக அஹ், கொடுத்துள்ளனர். அஹ், இந்த போட்டிக்கான சிறப்பு ஏற்பாடுகளை தருமபுரி ரோட்டரி எலைட் சங்கம், தீபா சில்க்ஸ் மற்றும் விளம்பரதாரர்கள் ஏராளமானோர் அஹ், இந்த இதுக்கு கொடை கொடுத்தும் அஹ், நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்திருந்தனர்.